இல்லையாங்க. ஒவ்வொரு வாட்டியும் இறங்கும் போதும் வந்து கால் கெழுவி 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 ஓடுற ஓடுற ஓடுற. டேய் என்னங்கடா இங்கே தான் சுற்றி நிற்கிறீங்களா? ஐயோ நான் குதிச்ச சவுண்ட்லேயே யார் வந்திருக்கோம். ஏப்பா இது யார்? கெழுவியோட அம்மாவா? ஐயோ வீட்டில் எல்லாரும் வந்து திருஷ்டி பொம்மை தான் மாட்டி வைப்பாங்க, எனக்கு பேயெல்லாம் மாட்டி வச்சுக்கிறாங்க. ஓகே இந்த இடத்துல என்ன ஆகுதானோ, இந்த இடத்துல கூட சில நேரத்தில் ஃபோட்டோ பீஸ் இருக்க வாய்ப்பு இருக்குங்க. இந்த இடத்துல இந்த போடு வேற லெவல் ஸ்டன்னு கன்று இருக்கு. ஏய் எவனா இருந்தாலும் வாங்கடியே, இப்போ வாங்கடியே. ஏய் கேட்டு போயில, இப்போ வாடா இப்போ வாடா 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 வாங்கடா, எங்க இருந்தாலும் வாங்கடா. அந்த டோர்ல வச்சுக்கிற கரண்ட்டை தொட்டா தான்டா ஷாக் அடிக்கும். ஆனா இந்த ரெட் டிராகனை தொட்டா கரண்ட்டுக்கே கரண்ட் அடிக்கும்டா. வாங்கடா இப்போ வாங்கடாங்க. ஐயோ இந்த நேரம் போட்டு வர எவனும் வர மாட்டாங்களே, பேசின டைலாக் எல்லாம் வேஸ்டா போச்சு. ஏய் யாராச்சும் வாங்கடி. கேட்டுப்பையா மொட்டை எங்கடா இருக்கிற? வாடா சொட்டை, மொட்டையும் சொட்டையும் எங்கடா போனீங்க? வாங்கடா. ஐயோ நான் இப்போ வேற யார் யார் போட்டு தள்ளணுமே, கையில் வேற கன்னு. கேட்டுப்பையா அங்கே போகலாம். ஆனால் நம்ம வம்ப தேடி போனா, வம்பா இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி, அதுதான் நம்மளை தேடி வரணும், நாம யாரையும் தேடி போகக்கூடாது.